சர்க்கார் அல்லாஹ் தஆலா நல்ல ஒரு பேச்சாற்றலை கொடுத்துருந்தான். அதாவது சாதாரண நடையில தான் பேசுவாங்க. அதாவது உயர் சிறந்த பேச்சாளர் மாதிரி செந்தமிழில் சத்தம் போட்டு கத்தி பேசுறதுலாம் கிடையாது. சாதாரணமாக இப்போ நான் எப்படி பேசுகிறேன் இந்த மாதிரி சாதாரணமான பேச்சு தான் பேசுவாங்க. செந்தமிழில் சத்தம் போட்டு ஆள்கால் கத்தி அப்படிலாம் பேச மாட்டாங்க. ஆனால் அது மனசில் ரொம்ப ஆழமாக உள்ளே இறங்கும். காரணம் என்னென்னா, அவங்க வந்து கல்புலேருந்து பேசுகிறாங்க. சர்க்கார் அவர்களுடைய பேச்சை எவ்வளோ பேர்கள் வந்தாலும் மெய் மறந்து கேட்பாங்க. மணிக்கணக்கில் பேசுவாங்க, மணிக்கணக்கில் பேசுவாங்க. பேசினாலும் ஒவ்வொரு நாளும் பேசினாலும் டெய்லி சர்க்கார் தன்னுடைய கடைசி எண்பது வயசு வரைக்குமே இஷா தொழுகைக்கு ஆரம்பித்தாங்கன்னா கிட்டத்தட்ட ஆரம்ப காலங்களில் இரவு ஃபுல்லாலாம் பேசியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் டெய்லி பேசுவாங்க. என்ன அவ்வளோ செய்தி, ஒரே செய்தி தான், லா இலாஹ இல்லல்லாஹ் தான். அது ஒரு விஷயம்தான் பேசுவாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் பற்றி தான் பேசிகிட்டே இருப்பாங்க. ஆனால் டெய்லி டெய்லியும் புது புது விஷயமா இருக்கும். நேற்று சொன்ன விஷயத்தை இன்றைக்கி சொல்ல மாட்டாங்க. நீ ஒரு மாதம் உட்காந்துருந்தாலும் ஒவ்வொரு நாளும் புது புது செய்தியாக தான் இருக்குமே தவிர, இன்ட்ரெஸ்டாக இருக்குமே தவிர, சொன்ன செய்தியை அரைச்சமாகவே அரைக்கிற எல்லாம் இருக்காது. ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக இருக்கும் செய்திகள், கேட்க இன்பமாக இருக்கும். ஆரம்ப காலத்துல எல்லாம் இரவு முழுவதும் பேசியிருக்கிறாங்க சர்க்கார். அதுக்கு பின்னாடி ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் சர்க்கார் டெய்லியும் வருஷம் ஃபுல்லாக நாங்கள்லாம் அவங்கள்ட்ட உட்காந்து தாலீம் கேட்டுருக்குறோம். நினச்சிங்களா? ஆட்கள் மாறி மாறி வருவாங்க, கேட்குறவங்க ஓய்வு எடுத்துக்குவாங்க. ஆனால் பேசுகிற சர்க்கார் ஓய்வு எடுக்க மாட்டாங்க. இரவெல்லாம் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க அதிகமாக. கடைசி ஆரம்ப காலம் பகல்ல எல்லாம் அவங்க சில நேரத்தில் பேசியிருக்கிறாங்க. பிற்காலத்தில் இரவு தான். நான் நைட் குயின்னு சொல்லுவாங்க, நான் இரவு ராணிமா அப்படின்வாங்க. நைட் குயின் அவர் நைட்டில் தான் ஜாஸ்தி சர்க்கார் தாலீம் பேசுவாங்க. நைட் இஷா தொழுட்டு ஆரம்பித்தா நைட் ரெண்டு மணி வரைக்கும் இருப்பாங்க. கடைசி காலத்தில் சர்க்கார் எழுபத்தி ஏழு வயசில் தங்கள் உடம்பு நிலை சரியில்லாமல் போகிற வரைக்கும் பேசிக்கிட்டே தான் இருந்தாங்க சர்க்கார். வச்சுங்களா? அவங்கள தேடி வர்ற முரீதுகள் யாரையுமே வந்து சும்மா அனுப்ப மாட்டாங்க. அவங்களுக்கு எளிமை நப்பி தான் அனுப்புவாங்க சர்க்கார். அதிகமாக சர்க்கார் வந்து சில கிதாபுகளை படிக்க வச்சு, சில தசவுஃபோடைய கிதாபுகளை படிக்க வச்சு அதில் ஒரு வரி படித்தோன்னே அது விளக்கம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி செய்வாங்க. முக்கியமாக கிதாபுல் ஹசாயின்னு ஒரு கிதாபு, மாரிஃபத் இலாஹியான்னு ஒரு கிதாபு, குரான் ஒரு தசவுஃப் அப்படின்னு ஒரு கிதாபு, ஃபுசூசுல் ஹிக்கம் அப்படின்னு ஒரு கிதாபு, இது போன்ற நூல்களை சர்க்கார் படிக்க சொல்லுவாங்க. கொஞ்ச நேரம் சில நேரத்தில் ஒரு வரி படிப்பாங்க. படித்தோடனே சர்க்கார் விளக்கம் சொல்ல ஆரம்பித்தாங்கன்னா இரவெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
அடிக்கடி சர்க்கார் வந்து சில்சிலாவுடைய தாலீம்களை மனப்பாடம் பண்ணீங்களா, நம்ம இஷாரத்து சுலூக் கிதாப் இருக்கு பார்த்தீங்களா, அதை கேட்பாங்க சர்க்கார். அதை மனப்பாடம் பண்ணீங்களான்னு கேட்டு அதை சொல்ல சொல்லி ஏதாவது ஒரு வரி சொல்ல சொல்லி அதை கேட்டு விளக்கம் சொல்லுவாங்க. சர்க்கார் தன்னுடைய எழுபத்தேழு வயசில் உடல்நிலை பாதிக்கப்படும் வரை சில நேர சில அதுக்கு சில மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும், கடைசியில் சர்க்கார் உடல்நிலை சரியில்லாமல் போனதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் தாலீம் பேசிக்கிட்டே தான் இருந்தாங்க. அதுக்கு முந்தின நாள் இரவு சர்க்கார் உடல்நிலை சரியில்லாமல் போனதுக்கு முந்தின நாள் இரவு சர்க்கார் வந்து இக்திசாவுடைய பாடத்தை பற்றி பேசுகிறாங்க. அதாவது ஷேக் முகமது இஸ்மாயில் மதராசி அவர்கள் எழுதிய கிதாபுல் ஹசாயின் அப்படிங்கிற நூலில் லா தஹ லா தஹாஃபூனி வ ஹாஃபு கலாஇ அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. அதுக்கு விளக்கம் சொல்கிறாங்க. அல்லாவுடைய கலா கதர் நிர்ணயிப்பிருக்கே, அதை பயப்படுங்க. அல்லாவை பயப்படுறதுன்னா என்ன அர்த்தம்? அல்லாவுடைய கலா கதரை பயப்படுறது தான் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை வருது. நினைச்சிங்களா? அந்த வார்த்தைக்கு சர்க்கார் அன்றைக்கு இரவு ஃபுல்லாக விளக்கம் சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்த நாள் உடம்பு சரியில்லாமல் சர்க்கார் படுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் சர்க்கார் திருப்பி பேசவே இல்லை. அதுதான் கடைசி அவங்க பேசின பயான். அப்போ அவங்களுக்கு தங் அவர்கள் கடைசி காலமும் தங்களுக்கு உடம்பு நிலை சரியில்லாமல் போயிட்டாலுமே பேசினாங்க. ஒரு தடவை சொல்கிறாங்க, சர்க்கார் வந்து என்ன செய்கிறாங்க, வீட்டில் எல்லாம் அவங்க வாசலில் எல்லாம் காத்திருக்கோம், சர்க்காருக்கு வந்து வந்தாங்க. ரொம்ப பலகீனமான நிலைமையில் இருந்தாங்க. சர்க்கார் வந்தாங்க. அப்போ வந்து உட்காந்து சொன்னாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுமா உடம்புலாம், இந்த வயசு வயசுடைய இது இருக்கும்ல தற்கழைப்பு, அதான் பத்தாவதுக்கு எல்லா சர்க்காருக்கும் எல்லா வியாதிகளும் இருந்தாங்க. அப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, வரலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்போ இன்னைக்கு படுத்துடலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தபோது மனசில் வந்துச்சு, இன்றைக்கி தான் என்னுடைய வாழ்க்கையுடைய கடைசி நாளாக இருக்கலாம். மற்ற இரவெல்லாம் திக்ரில் கழிச்சிட்டு மற்ற எல்லா இரவும் அல்லாஹ்வோட நினைவில் கழிச்ச, உன்னுடைய வாழ்க்கையுடைய கடைசி நாளை நீ வந்து தூங்கி கழிச்சதா ஆயிருமே, துர்பாக்கியசாலியாக போயிடுவியே அப்படின்னு என் மனசில் வந்துச்சுமா. உடனே உடனே நான் எந்திரிச்சு வந்துட்டேன். ஒவ்வொரு நாளும் இதே மாதிரி தான் வரேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதே மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் உடம்பு கஷ்டமாக இருந்தாலும் என்ன செஞ்சிடறது, இன்றைக்கி தான் என்னுடைய இரவு கடைசி இரவாக இருக்குமோ, இன்றைய இரவு நான் தூங்கி கழிச்சு என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுவோம். ஆமீர் கலீம் சொல்கிறாங்க, தர்து சீனே மே ஜோ ரக்தே ஹேं वो क्या दिखना है, तो सुनो तू सुनो या न सुनो हम हैं सुनाने के लिए அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் இதயங்களுடைய எங்கள் உள்ளங்களில் இறை காதல் நிரம்பி இருக்கிறது, அதனுடைய வலி இருக்குது, காதலுடைய வலி, இறை காதலுடைய வலி இருக்குது. அவனை பற்றி நாங்கள் பேசிக்கிட்டே தான் இருப்போம், அந்த வலியை வெளிப்படுத்திக்கிட்டே தான் இருப்போம். நீங்கள் கேளுங்க, கேட்காம போட்டு போங்க, அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நாங்கள் பேசிக்கிட்டே தான் இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஷேக் நாயம் அவர்கள் யார் வர்றதுன்னு யாருன்னா பார்க்க மாட்டாங்க. சின்ன பிள்ளை ஒரு பையன் உட்காந்துருந்தாலும் நான் நம்ஸ்கின் நான் சில்லாருந்தும் போது நான் ஒருத்தன் தான் சும்மா நான் வந்து இத்தனை பதினஞ்சு பதினேழு வயசுக்குள்ளே வச்சுங்களேன், இருபது வயசுக்குள்ளே அந்த நேரத்தில் கூட சர்க்கார் என்னை ஒருத்தனை உட்கார வச்சு, ஒருத்தர் தான் இருக்கிறாங்க, நாம் தாலீம் செய்வோமா? ஒருத்தருக்கு உட்காந்து ஒரு மணி நேரம் தாலீம் செய்வோம், யாராவது பத்து நிமிஷம் பேசிட்டு சரி படுப்பான்ருவோம், இல்லைன்னா போப்பாருவோம். நிறைய பேர் இருந்தால் தாலீம் செய்ய நமக்கு ஆசை வரும். சர்க்கார் அப்படி இல்லை, ஒருத்தனை வச்சு கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் பேசிகிட்டே இருப்பாங்க, தாலீம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு விளங்குதோ விளங்கலையோ தெரிஞ்சுங்களா, யார்கிட்ட வந்தாலும் பல மணி நேரங்கள் பேசுவாங்க. அனிஷா சர்க்கார், சர்க்காருடைய ஹலீஃபா, அவங்க சொல்கிறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் ரமதானில் ரமதான் இவங்க ஒருத்தர் தான் இருந்தாங்க. அங்கே இங்கே தொழுகு வச்சாங்க, தராவி தொழுகு வச்சாங்க பக்கத்தில் பள்ளிவாசலில். ரமதான் த தராவி முடிச்சுட்டு இங்கே வந்துடுவாங்க. வந்தால் தராவி முடிச்சுட்டு ஆரம்பித்தா சஹர் வரைக்கும் என்னை ஒருத்தனை உட்கார வச்சு சர்க்கார் விடிய விடிய பேசினாங்க அப்படின்னு சொல்லி ரமதான் ஃபுல்லாக இருபத்தேழு நாளும் இருந்தாங்க. என்னை ஒருத்தனை உட்கார வச்சு விடிய விடிய தாலி பேசுவாங்க. தராவிக்கு ஆரம்பித்தா, தராவி தொழுது ஆரம்பித்தா சஹர் வரைக்கும் டெய்லி ஒரே ஒரு ஆளை உட்கார வச்சு அஞ்சாறு மணி நேரம் பேசுவாங்க சர்க்கார், தாலி பேசுவாங்க. புரிஞ்சுங்களா? அதே மாதிரி பல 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 ஹலீஃபாக்களும் சொல்லியிருக்காங்க. ஜமானி சர்க்கார், சூரிசா சர்க்கார், நூறு சலாம் ஹசரத்து, நம்ம சர்க்கார், நம்ம நம்ம இர்ஃபான் சர்க்கார், அவங்களும் சொல்லியிருக்காங்க. பல நாட்கள் என்ன ஒரே ஒருவனுக்காக வேண்டி பல மணி நேரம் சர்க்காரை உட்கார்ந்து தாலீம் செய்வாங்க. தாலீம் செய்யும் பொழுது அவங்க இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க, நமக்கு தூக்கம் வரும் சில நேரங்களில். தூக்கம் வந்தால் உடனே சர்க்கார் டீ வாங்கிட்டு வா, டீ வாங்கிட்டு சொல்லிடுவாங்க, இல்லாட்டி வடை வாங்கிட்டு சொல்லுவாங்க. ஏதாவது இடையில ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டு சாப்பிட வச்சு தாலீம் பேசுவாங்க, இன்ட்ரெஸ்டாக உட்கார வச்சு. அவர்கள் ஏற்பட்ட வழி, அல்லாஹை பற்றி பேசணும், அல்லாஹை பற்றி சொல்லணும் மக்களுக்குங்கிற அந்த அந்த வழிக்காக வேண்டி சர்க்கார் என்ன செய்வாங்க, எப்பயுமே பேசிக்கிட்டே இருந்தாங்க. தங்களுடைய கடைசி காலம் வரைக்கும் லா இலாஹ இல்லல்லாஹை மக்களுக்கு சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். இல்லைங்களா? ஒரு வினாடி பல நே பல நேரங்களில் டாக்டர் வந்து சொல்லுவார், சர்க்கார் நீங்கள் பேசவே கூடாது, தொண்டையெல்லாம் புண்ணாக இருக்குது, உன் நெஞ்சுக்கு உன் நெஞ்செல்லாம் ஹார்ட் ரொம்ப பலவீனமாக இருக்குது அப்படிலாம் வந்து சொல்லி டெஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு வாரம் பத்து நாளைக்கு பேசாமல் இருக்கணும் அப்படின்னு டாக்டர் சொல்லுவார். அப்துல் சமத் டாக்டர் இருந்தாருங்க, வந்து சொல்லுவார். வந்து சரிங்க எல்லாம் கேட்டுக்குவாங்க சர்க்கார், உள்ள ரூமில் உட்காந்து கேட்டுக்குவாங்க. கேட்டுக்கிட்டு அவர் போகணும், எந்திரிச்சு போனோடனே ஐயா அவங்களோட பிள்ளைங்களை கூப்பிட்டு போயிட்டு வர கார் போயிடுச்சா பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கார் போயிடுச்சு அப்படின்னு எழுந்துச்சி வெளியே வந்துடுவாங்க. அவர் வெளியே போகிறான்னு பார்த்துட்டே இருந்துட்டு திருப்பி வெளியே வந்துடுவாங்க. வந்துட்டு தாலி பேச ஆரம்பிச்சிருவாங்க. என்னமோ முடியாது வேணாம்னு சொல்கிறாரு. நமக்கு பேசுறது பேசினா தான் லா இலாஹ இல்லல்லாஹ் பேசுகிறது தான் நமக்கு ஷிஃபா, நமக்கு அதுதான் வாழ்க்கை. வாழ்நாள் ஃபுல்லாக அல்லா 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 அல்லான்னு மக்களுக்கு சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். சர்க்கார் ஒரு சொல்லுவாங்க, வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் உங்கள்கிட்ட பேசி பேசி என் நெஞ்சு தகர கூடாயிருச்சுமா, ஆ நீங்கள் அதை எடுத்துக்க மாட்டேங்கிறீங்களம்மா அப்படின்னு சொல்லிட்டு கவலையாக சொல்லுவாங்க. அதனால் லா இலாஹ இல்லல்லாஹ் வந்து நாமளும் எடுத்துக்கிட்டு மக்களுக்கு சொல்லுவதில் நம்ம எப்படி ஒருத்தன் துனியாவுடைய காதலில் ஒருத்தன் விழுந்துடுறான், அவன் வந்து எப்போ பார்த்தாலும் அந்த பொம்பளை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறான். துனியாவுடைய காதலில் விழுந்தவன் என்ன பண்ணுறான்? அந்த பொம்பளை பற்றி வர்ணிச்சுக்கிட்டே இருக்கிறான், அந்த பொம்பளை சொல்லிக்கிட்டே இருக்கிறான். இறை காதலில் விழுந்தவர்கள் அது சதா அல்லாஹ் பற்றி மக்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவனை பற்றி அவன் என்ன நம்ம கொடுத்தான், என்ன செஞ்சான், இப்படியெல்லாம் அல்லாஹ் நம்மளை கவனிச்சுக்கிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். விளங்குச்சுங்களா? அதான் உண்மையான இறை காதல்ங்கிறது. உண்மையிலுமே இறை நேசம் கொண்டவர்கள் வாய் மூடவே மூடாது, பேசிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுடைய கடைசி மூச்சு வரைக்கும் பேசுவாங்க. புரிஞ்சுங்களா? இப்போ நாமளும் என்ன செய்யணும் தம்பி? எஜமானுடைய அந்த வாழ்க்கையை பார்த்து நம்மளும் படிப்பணி அடைஞ்சுக்கணும். யாரை பார்த்தாலும் எதை பார்த்தாலும் யாரும் கிடைக்கலையா தன் பிள்ளையை கூப்பிட்டு வச்சு முன்னாடி உட்கார வச்சு பேசுவாங்க. சின்ன பிள்ளையை கூப்பிட்டு. ஏன் அவங்களுக்காண்டி பேசுறது இல்லை, நமக்காண்டி பேசுறது. அவங்களுக்கு விளங்குதோ விளங்கலையோ நமக்கு நமக்கு விளங்கும்ல. லாயிலா இல்லை பேச பேச தான் நம்ம உள்ளத்தில் இறங்கும் வந்து. விளங்குச்சுங்களா? அதனால் பேசிக்கிட்டே இருக்கணும். லாயிலாஹ இல்லல்லாஹ் பார்க்குறவங்கள்ட்டலாம் பேசணும். ஆ காலசே ஹால் ஹோத்தாகன்னு சொல்லுவாங்க. நீங்கள் சொல்ல சொல்ல தான் உங்களுக்கு ஹால் வரும், அதனுடைய ஹால் வரும். நம்ம வாய் மூடி இருந்தோம்னா என்ன வரும்? இப்போ பார்க்குறவங்கள்ட்ட என்ன செய்யணும்? லாயிலா இல்லா சொல்லிக்கிட்டே இருக்கணும். என் லாயிலா இல்லாவை பற்றி பேசிக்கிட்டே இருக்கணும். புரிஞ்சுங்களா? அந்த தருது நமக்கும் வரணும், அந்த வழி வரணும், இறை காதல் வழி. அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹ்.